கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட மகளிருக்கு 3 மாதங்களில் உரிமை தொகை கிடைக்க துணை முதலமைச்சர் udhayanidhistalin நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிமந்தயம் ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மாட்டு வண்டியில் வருகை தந்தார். தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்கள் முன்னிலையில் பொங்கலிடப்பட்டது. பின்னர் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முருகன் வள்ளி கும்மியாட்டம் ஆடி பார்வையாளர்களை கவர்ந்தனர். பொங்கல் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அமைச்சர் சக்கரபாணி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை இன்னைக்கு 1,16,00,000 பேர் வாங்குறாங்க. சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்பாக நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வேடசந்தூர் அண்ணன் காந்திராஜன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு இளவல் udhayanidhistalin அவர்கள் இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை விட்டு போனவர்களெல்லாம் இப்பொழுது கிடைக்கும் என்று கேள்வி கேட்டார். அவர் சொன்னார், இன்னும் 3 மாத காலத்திலே யாராருக்கெல்லாம் கிடைக்கவில்லையோ அவருக்கெல்லாம் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியான நபர்களுக்கு கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கார். எனவே இந்த ஆட்சி எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஆட்சி.